பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் இப்போது வரை அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்த்தப்பட்டதை பட்டியலிட்டு பாஜக எம்எல்ஏ Vanathi Srinivasan கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட பதிவில், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆவின் பிரீமியம் பாலின் விலை லிட்டருக்கு நாற்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து அறுபது ரூபாயாக உயர்த்தப்பட்டது. இது சுமார் இருபத்தைந்து சதவீத உயர்வாகும். அதே ஆண்டு தமிழகம் முழுவதும் சொத்து வரி ஐம்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆவின் ஐந்து லிட்டர் கிரீன் மேஜிக் பால் பாக்கெட்டுகளின் விலை இருநூற்றி பத்து ரூபாயிலிருந்து இருநூற்றி இருபது ரூபாயாகவும் ஆவின் நெய்யின் விலை லிட்டருக்கு எழுபது ரூபாய் வரையும் அதிகரிக்கப்பட்டது என்று வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவர், இந்த ஆண்டு தமிழக மக்களுக்கு மின்சார கட்டணம் இரண்டு புள்ளி பதினெட்டு சதவீதமும் சென்னை மாநகராட்சியின் சொத்து வரி ஆறு சதவீதமும் உயர்த்தப்பட்டது. இதோடு மட்டுமல்லாமல் இப்போது எனர்ஜி டாக்ஸ் செஸ் என்ற பெயரில் கூடுதல் வரியை விதித்து டீசலின் விலையை உயர்த்தவும் அரசு பரிசீலனை செய்வதாக செய்தி வெளியாகியுள்ளது என்று வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது விலைவாசி உயர்வை கண்டித்து தெருவில் இறங்கி போராடுவதும், ஆட்சிக்கு வந்த பிறகு அதே விலைவாசியை கண்மூடித்தனமாக உயர்த்தி மக்களின் வயிற்றில் அடிப்பதும் தான் திராவிட மாடல் அரசின் சாதனையா என்று வானதி ஸ்ரீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார்.